ரோஹிணி எப்பயுமே வந்து மாட்டாமல் தப்பிச்சிடுறாங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. விஜயா ரோஹிணி வந்துட்டு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. விஜயா வந்து ரோஹிணி கிட்ட நீ என்னை ஹோட்டல் கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னதுனால ரோஹிணி வந்து ஹோட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. ரோஹிணி வந்து மனசுக்குள்ளேயே இவங்க வந்ததுனால நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா 10,000 ரூபா செலவு, இந்த 10,000 ரூபா வச்சிருந்தா கிறிஷ்க்கு இன்னுமே சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்திருக்கலாம், எல்லாம் என்னோட தலையெழுத்து அப்படின்ட்டு ஹோட்டல் போயிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதும் விஜயா வந்து அண்ணாமலை கிட்ட, எங்க நான் வந்து பரதநாட்டியம் கிளாஸ் திருப்பி ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன், எல்லாரும் அவங்கவுங்க சூப்பராக சம்பாதிக்கிறாங்க, நான் மட்டும் ஒன்றுமே சம்பாதிக்காம வெட்டியாக வீட்டில் இருக்கிறேன், அதனால கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றாங்க. அண்ணாமலையும் வந்துட்டு நீ கம்முனே இருக்க மாட்டேன், நீ என்னவோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அடுத்து கிறிஷ் வந்து மீனாக்கு ஃபோன் பண்ணிட்டு, அத்தை எனக்கு வந்து பர்த்டே நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா வந்து முத்துக்கு ஃபோன் பண்ணிட்டு நீங்கள் சீக்கிரமாக வாங்க, கிறிஷுக்கு வந்து பிறந்த நாளாக நம்ம கண்டிப்பாக போகணும், ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போகணும், அவன் எதிர்பார்த்துட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துவும் வந்துட்டு கிறிஷ் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. முத்து வந்து மீனா கிட்ட பார்லர் அம்மா காலையில எங்கேயோ கிளம்புனாங்க, ஏதோ பார்ட்டிக்கு போற மாதிரி இருந்துச்சு, எங்க போறாங்கன்னு தெரியல, எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிட்டு கிறிஷ் வீட்டுக்கு போயிடுறாங்க. முத்துவும் மீனாவும் வரதை பார்த்துட்டு ரோஹிணி வேக வேகமா போயிட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க. கிறிஷ் வந்துட்டு அம்மா எங்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருக்காங்க. இருடா கிறிஷ் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் ஒளிஞ்சிடுறாங்க. முத்துவும் மீனாவும் கிறிஷ் பாட்டி கிட்ட இன்னைக்காவது அவங்க அத்தை வந்திருக்கலாம்ல, அதான் அம்மாவும் இல்ல, அத்தை வந்திருந்தா இவனுக்காவது ரொம்பவே சந்தோஷமா இருக்கும், இப்ப பாருங்க தனியா இருக்கிற மாதிரி கவலையா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிறிஷ் பாட்டி இருந்துகிட்டு அவனுக்கு வந்து அம்மா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்து மீனா இருந்துகிட்டு என்னங்க சொல்றீங்க, இதுக்கு முன்னாடி இல்லைன்னு தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்ல, இல்ல அப்போ ஒரு சூழ்நிலை அதனால என்னால சொல்ல முடியாம போச்சு அப்படின்னு சொல்ல, கிறிஷ் இருந்துகிட்டு ஆமாங்க அங்கிள் எனக்கு வந்து அம்மா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா குதிச்சுட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு இருக்க ரோஹிணிக்கு வந்து ரொம்பவே பயமா இருக்கும். அம்மா எதுக்கு இது தேவையில்லாம இதையெல்லாம் சொல்றாங்க, கிறிஷ் இந்த டைம்ல சொல்லிட்டானா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு நின்றுட்டு இருப்பாங்க. இந்த சந்தோஷத்துல கிறிஷ் வந்து என்ன பண்றதுனே தெரியாம எங்க அம்மா வந்து வீட்டுக்கு வந்தாங்க, ட்ரெஸ்ஸு கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்ல மீனா கொண்டே டவுட் வந்துரும். இது மூலியமா முத்து மீனாக்கு வந்து ரோஹிணியோட உண்மை தெரிய வருதாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.